அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ தம்ப்நெயில பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சீமான் தான் டார்கெட். ஆமா, நாக்பூர் நாம் தமிழர் ஸ்டோர், அதாவது இது ஆமை குஞ்சுகளை வந்து கேட்டா என்ன சொல்லுவானுங்கன்னா, இது Namthamilar கட்சி அப்படி என்று அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கானுங்க. ஆனால் உண்மையாகவே இது சீமான் நடத்துகிற இந்த கம்பெனியுடைய பேர் என்னன்னு கேட்டா நாக்பூர் நாம் தமிழர் ஸ்டோர். இதனுடைய ஒரிஜினல் ஓனர் ஆர் எஸ் எஸ், நாக்பூர்ல தான் இவங்களுடைய தலைமையகம் இருக்கு. ஆனால் இவர்கள் போலி முகத்திரையை, அதாவது முகமுடி போட்டுக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு தமிழ் தேசியம் பேசுற அப்படி என்கிற மிகப்பெரிய உயரிய சக்தியாக இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை கையில் எடுத்து தமிழர்களுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் துரோகம் செய்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டம் இந்த சீமானும் சீமானுடைய தம்பிகளும். ஆமை குஞ்சுகளை நாம் வந்து அவ்வளவு எளிதாக குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து தற்குறியாக இருக்கும் வரைதான் சீமானுக்கு எல்லாம் நல்லதும் நடக்கும். ஆனால் அந்த தற்குறி ஆமை குஞ்சுகளுக்கு விஷயம் தெரிஞ்சிட்டா என்ன நடக்கும் அப்படின்றதுதான் இந்த வீடியோவில் நம்ம சேர்த்து பார்க்க போறோம். ஆக சீமான் அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ரொம்ப அதிகமா வாய் விட்டுட்டாரோ அப்படின்ற நிலைமை தான் இப்ப சீமானுக்கே தோணி இருக்கும். அதற்கு காரணம், சீமான் மேடையிலேயே நின்றுகிட்டு ஒரு பொம்பளைய வச்சு என்ன இந்த அரசாங்கம் எவ்வளவு தொல்லை கொடுத்துச்சு, என்னை எவ்வளவு தொல்லை கொடுத்து எனக்கு எவ்வளவு கெட்ட பேரை ஏற்படுத்த இந்த அரசாங்கம் முயற்சி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களை ரொம்ப கேவலமாக இந்த சைமன் பேசிக்கிட்டு இருந்தான். இப்படி இவன் பேசிக் கொண்டிருக்கிற வேளையில் மிகப்பெரிய ஒரு சவுக்கடியை கொடுத்திருக்கிறது இப்ப நம்ம பார்க்க போற இந்த வீடியோ. அது என்ன வீடியோன்றதை நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம முழுமையாக நிகழ்ச்சிக்குள் போகலாம்.
நான் பேசுறது உனக்கு இவ்வளவு வலிக்குதுன்னா, ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்து பதினஞ்சு வருஷமா வச்சுக்கிட்டு என்னைய பண்ணிட்டான் பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான் வழக்க போட்டு ரோட்டுக்கு இழுத்து, அந்த உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு வலிக்குதுன்னா எனக்கு என்னை பெத்தாளுக்கு என்ன ஆத்தாளுக்கு என்ன அப்பனுக்கு அப்படி இருந்து
செருப்பால தொடப்ப கட்ட நாயே, என்ன உங்க அம்மா மட்டும் தான் அவனை பெத்து போட்டுருக்கான். உங்க அப்பா அப்பா எல்லாம் என்ன தெருல போட்டு வச்சு போயிட்டாங்களா? உங்க அம்மா மட்டும் மன அழுத்தம் ஆனாங்களா? என்னைய தேவையான கூப்பிடும் போது எங்க அம்மா வந்திருக்க மாட்டாங்க. நீ நல்லா அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் போறதுன்னா வாடா கோர்ட்டுக்கு, நீ வா, நீ வா, நீ என்ன மாமா வேலை பண்றதுக்கு மதுரை செல்வம் கூட்டிட்டு வந்தா அப்படின்னு நான் கோர்ட்ல நான் காட்டுறேன். எங்க வந்துச்சு திமுக? எங்க வந்துச்சு திமுக? அன்னைக்கு எங்க விபச்சாரிங்கன்னு சொன்ன போது திமுக குரல் கொடுத்துச்சா? எப்படா நீ பொண்ணு டார்ச்சர் பண்ண தூக்கி உள்ள போட்டாங்களா? இந்நாள் வரைக்கும் ஒரு வருஷம் ஆக போகுது கிட்டத்தட்ட. நான் தான் உட்காந்து கதறிட்டு கிடந்திருக்கு. எங்க வந்துச்சு திமுக? இவன் எல்லாத்தையும் அப்படிதான் சின்னத்தை தொலைச்சானா இவன் பொண்டாட்டி தான் கூட கூத்தாடி கூத்தாடி இருந்தாங்க பொங்கல் செலிப்ரேஷன்ல. என் அப்பா நினைவு இல்லையோ சின்னத்தை பத்தி? சின்னத்தை தொலைச்சிட வேண்டியது பாரதிய ஜனதா எனக்கு பண்ணிடுச்சு அப்படின்னு வேண்டியது. ம் அந்த பொம்பளை அந்த பொம்பளை ஏன்டா நீ வந்த? மாம் நான் சொல்றேன் எல்லாருக்கும் தெரியும் என் பாஷை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் அந்த மாதிரி பொண்ணே கிடையாது. ஆனா நான் சீமான் நீ கேட்கறேன், நீ ஆம்பளைனா நீ வாடா, நீ வா, நீ வா கோர்ட்டுக்கு. நீ அபாண்டமா நீ போய் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நீ வந்து சீரழிச்சிட்டு இருக்க. நீ ஒரு ஆம்பளை, நீ ஆம்பளை வர்க்கத்துக்கே நீ வந்து ஒரு அசிங்கம். அன்னைக்கு சொல்றேன். இதான் வந்து சொல்லிட்டு இருக்கிற, நீ தான் எழுதி கொடுக்க சொல்ற திமுக இதை பண்ண வச்சுச்சு பண்ண வச்சுச்சுன்னு. நீ கூட்டிட்டு வந்த மாமா பையன் மதுரை செல்வம் தான் இதை பண்ண. தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிர் கொடுத்து போராடிட்டு இருந்த நேரம் எத்துக்கடா மயிர் உனக்கு நான் அப்ப தேவைப்பட்டேன்.
யாருக்கு இங்க எல்லாம் பொத்தே, இது யாருக்கு பெரியாரு குத்தே, பெரியாரு குத்தே.
சீமான் பேசிய பேச்சுக்கள் எல்லாவற்றுக்கும் விஜயலட்சுமி மிக சரியாக செருப்படியை கொடுத்திருக்கிறார்கள். நம்ம அந்த விஷயத்துக்குள்ள போக வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. காரணம், விஜயலட்சுமி இன்னைக்கு வந்து பேசுவாங்க, நாளைக்கு திடீர்னு காணாம போயிடுவாங்க. பணம் வந்தா கம்முன்னு இருப்பாங்க, பணம் வரலன்னா திடீர்னு வந்து பேசுவாங்க. இது அவர்களுக்கும் சீமானுக்கும் நடக்கிற ஒரு ரொம்ப இது வந்து கன்னித்தீவு போல போய்கிட்டே இருக்கு. ஆனால் விஜயலட்சுமி அவர்கள் பேசுகிற அந்த வார்த்தை உண்மையானது. தான் பாதிக்கப்பட்டு விட்டோம், என்னை ஏமாத்திட்டு நீ எப்படிடா நீ ஸ்டேஜ்ல ஏறி ரொம்ப யோகிய மாதிரி பேசுற, ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்கிற, Sattaidhuraimurugan என்கிற ஒரு தேவரடியால் மகனை வைத்து என்னை நீ சமரசம் செய்து பெங்களூருக்கு அனுப்பிட்டு அங்க ரொம்ப யோகிய மாதிரி ரொம்ப நல்லவ மாதிரி வேஷம் போடுற, இதெல்லாம் ரொம்ப நல்லதுக்கு இல்ல, நீ தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்னை கூட்டு வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி தேவரடியால் மகன் சாட்டை துரைமுருகனை வைத்து எழுதி கொடுக்க வச்சு என்னை பெங்களூருக்கு அனுப்பி வச்ச ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாயை கொடுத்து அப்படின்னு சொல்லி தெளிவாக சீமானின் முகத்தை கிழித்திருக்கிறார்கள். இப்படி கேவலமான ஒரு அயோக்கியத்தனமான, அதாவது ஒண்ணுத்துக்கும் உதவாத குப்பை இந்த சீமானைத்தான் இந்த Namthamilar கட்சியினுடைய ஆமை குஞ்சுகள் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடி மிகப்பெரிய தேச தலைவனாக மாத்தலாம்னு முயற்சி பண்றீங்க. அதாவது உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்து ஆக முடியாது. சீமான் எவ்வளவுதான் நீ உருட்டினாலும் மிகப்பெரிய அரசியல் தலைவனாக மாற வாய்ப்பே கிடையாது. ஆமா ராஜா, உன் நிலமாதான் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை நாக்பூரிலிருந்து வருகிற அந்த எலும்பு துண்டுகளை சத்தம் வராமல் எப்படி கடித்து தின்பது, அதாவது திரள் நிதி சரியா வந்துருச்சா, இந்த தம்பிகளை எப்படி யாருக்கு எவ்வளவு ரேட்டுக்கு நம்ம விற்கலாம் அப்படின்றதுதான் உனக்கு தோன்றுகிற புத்தி. அதை தான் நீ செயல்படுத்தி கொண்டிருக்கிறாய். இது தெரியாம ஆமை குஞ்சுகள் பல பேர் உங்ககிட்ட வந்து அடிமை கூட்டமாய் சிக்கியதன் விளைவு நீயும் ஒரு தலைவன் ஆயிட்ட. என்ன பண்றது, காலத்தின் கொடுமை. இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேவரடியால் மகன் Sattaidhuraimurugan. Sattaidhuraimurugan யார் சார்? ஒரு லேகியம் விற்கிற பையன் சார். அவன் மெடிக்கல் ரெப்பு. ஆரம்ப காலகட்டத்தில் அரசியல் வாடையே தெரியாத, அரசியல்னா ஒரு என்னன்னே புரியாத இந்த Sattaidhuraimurugan பிற்காலத்தில் சீமானின் பேச்சை கேட்டு அவன் வந்து அரசியலுக்குள்ள வரான். வந்து சீமான் கூட இந்த காட்டி கொடுக்கறது, கூட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகளை தண்ணி ஊத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு சீமான் கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கி சீமான் கூடவே பயணித்து சீமானின் தில்லு முள்ளுகளை அவன் வந்து கத்துக்கிறான். இப்படி கத்துக்கிட்ட பிறகு சீமானின் ரகசியங்கள் அனைத்தையும் இவன் டேப் பண்ணி வச்சுக்கிட்டு பின்னால் சீமானையே மிரட்டுகிற அந்த இடத்தில் இன்றைக்கு Sattaidhuraimurugan வந்து வளர்ச்சி அடைந்து சீமானுக்கே மிகப்பெரிய தலைவலியாக நிற்கிறான். இதுதான் உண்மை. அதாவது Sattaidhuraimurugan வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட்ல வண்டி ஓட்டுறவன். அவனுக்கு புதுசா வண்டி வாங்கி ஓட்டுற அந்த சந்தோஷம்லாம் அவனுக்கு கிடையாது. அவனுக்கு வந்து பிடிச்சமான விஷயம் என்னன்னா செகண்ட் ஹேண்ட்ல வண்டி வாங்கி ஓட்டுற பையன் அவன். அதாவது நான் இப்ப சொன்ன அந்த விஷயத்த புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குங்க, புரியாதவங்க புரிஞ்சுக்கவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மேலோட்டமாக தான் சொல்ல முடியும். ஏன்னா சாட்டை துரைமுருகா, நீ இறங்கி அடிப்ப, நாங்க உன்னை இறக்கி அது மேல ஏறி நின்று அடிப்போம். உம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை, தந்தை பெரியாரை, அரசியல்னா என்னன்னே தெரியாத ஒரு சாதி வெறி பிடித்த ஒரு திருட்டு மூதேவினி நீ வந்து விமர்சனம் செய்கிற அளவுக்கு நீ மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவர் ஆயிட்டியா? டேய், உனக்கு இருக்கிற வேலை என்ன? சீமான் என்ன சொல்றாரோ அவங்க கிட்ட போய் அண்ணன் இத்தனை மணிக்கு வர சொன்னாரு அப்படின்னு சொல்றதுதானடா உன் வேலை. ஏறக்குறைய மாமா வேலை பாக்குற பையன் தானே நீ. இன்றைக்கு வந்து நீ வந்து சீமானை வச்சு சீமானுடைய பலவீனங்களை வைத்து சீமானை பிளாக்மெயில் பண்ணி இன்னைக்கு வந்து கட்சியில ஒரு ஆளா நின்னுட்டா வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் நீ பேசிடுவ, அதை நாங்க கேட்டுட்டு நாங்க போயிட்டு இருப்போம்.
நடமாட முடியாத தம்பி. நீ யாருன்னு தெரியும், உன் யோகியதை என்னன்னு தெரியும். பேச ஆரம்பிச்சா பச்சை பச்சையா உன் கதை நாரி போயிடும். அந்த அளவுக்கு, அதாவது கூவாத்தை விட மோசமான நாத்தம் பிடிச்ச ஒரு நபர் யாருன்னா இந்த தேவரடியார் மகன் சாட்டை துரைமுருகன். அது என்னங்க தேவரடியார் மகன் சொல்லி சாட்டை துரைமுருகன் சொல்றீங்க, இது ஏதோ தப்பா தெரியுது அப்படின்னா யாருக்கு எப்படி புரியுதோ நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட சித்தாந்தத்தை கையில் எடுத்து அதற்காக போராடுகிற உடன்பிறப்புகளையும் பெரியாரின் பிள்ளைகளையும் திராவிடியா அப்படி என்று அழைக்கிற சாட்டை துரைமுருகனை ஆரியத்துக்காக, ஆரியம் போடுகிற எலும்பு துண்டுக்காக, ஆரியர்களின் அந்த மாட்டு மூத்திரம் அவன் குடிக்கிறான், அவனுடைய மூத்திரத்தை இந்த சாட்டை துரைமுருகன் குடிக்கிறான். அப்ப இவன் தேவரடியார் மகன் தானே. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டேய், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த மண்ணுக்காக ஆற்றிய பெரிய சாதனைகள், அவர் போராடிய போராட்டங்கள், அந்த அவங்களுடைய கால் மசுருக்கு அந்த அந்த அளவுக்கு வருவியாரா நீ? அதாவது இப்ப வந்து டி நகர்ல இருக்கக்கூடிய இந்த Namthamilar கட்சியிலிருந்து அப்படியே ஒரு மிகப்பெரிய கூட்டம் வெளியே போயிருக்கு. அந்த டி நகர் தொகுதியில் இருக்கக்கூடிய Namthamilar கட்சி தம்பிகள் வந்து அப்படியே வெளியே போயிருக்காங்க. அவர்கள் போயிருக்கிற காரணம் என்னன்னா, அவங்க வந்து லெட்டர் பேட்ல டைப் பண்ணி அதை வந்து முகநூல்ல பதிவு செய்து விட்டு அவர்கள் வெளியே போயிருக்காங்க. மிகச் சரியாக இப்பதான் அவங்க வந்து கேள்வியை முன்னெடுக்கிறாங்க. அதாவது சீமானை பார்த்து அவங்க காரி மூஞ்சிலே துப்பி கேட்டிருக்காங்க ஒரு கேள்வி. அதாவது Namthamilar கட்சியில வந்து எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, இருந்தாலும் நாங்கள் பொறுத்து கொண்டு அதை பயணிக்கிறோம். காரணம் நீ பேசுற தமிழ் தேசியம். மேதகு தலைவர் பிரபாகரனை நீ முன்னிறுத்தி தமிழ் தேசியம் பேசும்போது இவன் வந்து நல்லவனாதான்ப்பா இருப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இது நாள் வரை நான் நாங்கள் சீமான் கூட பயணம் செய்தோம். ஆனால் இப்பொழுது சீமான் நடவடிக்கையில் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் வருகிறது. அதற்கு காரணம், நீ நாக்பூர்ல இருந்து எலும்பு துண்டு வாங்கி சாப்பிடுற அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லும் போது கூட நாங்க நம்பல. ஆனால் உங்களுடைய நடவடிக்கையில் எங்களுக்கு வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துது. இதற்கு அடுத்தபடியாக சாட்டை துரைமுருகன் நம்முடைய கட்சியை காட்டி கொடுக்குறான். நம்ம கட்சியை பத்தி இன்னொருத்தர்கிட்ட ரொம்ப தரக்குறைவா பேசுறான். அதை சொல்லி எள்ளி நகையாடி சிரிக்கிறான். அந்த ஆடியோ வெளியில வருது. அவனை வந்து கட்சியில இருந்து கண்டிக்க நீக்க தகுதி இல்லாத நீ, உன் மேல எங்களுக்கு டவுட் வருது ராஜா. சீமான் வந்து மிகப்பெரிய ஒரு துரோகி, சாட்டை துரைமுருகனும் சீமானும் சகலையாக இருப்பார்களோ என்று எங்களுக்கு சந்தேகம் வருகிறது இப்படின்னு சொல்லி பல கேள்விகளை முன்வைத்து தம்பிமார்கள் வெளியில் போயிருக்கிறார்கள். அதாவது இந்த Namthamilar ஆமை குஞ்சுகள் பல பேர் சுத்திட்டு இருக்காங்க இல்லையா, இவன் எல்லாம் அதான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன், அவர்களை சாதாரணமாக நினைக்க கூடாது. காரணம், அவர்களுடைய சித்தாந்தம் தமிழ் தேசியம், அவர்களுடைய கொள்கை மேதகு தலைவர் பிரபாகரனுடைய வழியில் நடப்பது. யார் வேணாலும் தலைமை ஏற்று வழி நடத்தலாம், ஆனால் கொள்கை மிகச் சரியானது. ஆனால் சீமான் என்கிற ஒரு தவறான ஒரு போலி நபர் அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது தான் இந்த பிரச்சனையே. இந்த தற்குறிகள் தெளிவாயிட்டானா இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிப்பான். ஏப்பா நீ இதெல்லாம் சரியில்லையே, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி சீமானை கேள்வி கேட்கக்கூடிய அந்த இடத்துக்கு அவர்கள் நகரும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்த நாக்பூர் Namthamilar STORE வந்து கலைஞ்சிடும், காணாம போயிடும். இது வந்து மிக விரைவில் நடக்க போகிறது. சாட்டை துரைமுருகன் தேவரடியார் மகன் ஒன்னை மட்டும் ஞாபகம் வச்சுக்கப்பா. தேர்தல் முடிந்து நீயும் உன் சகல சீமானும் ரெண்டு பேருமே இருக்க போகிற இடம் சிறைச்சாலை. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது நீங்க பண்ணியிருக்கிற அயோக்கியத்தனங்கள், உங்களால இறந்தவர்களுடைய லிஸ்ட், நீங்க என்னென்ன தில்லாலங்கடி வேலை பார்த்திருக்கீங்க அப்படி என்பதையெல்லாம் தமிழக அரசு தோண்டி எடுத்து விட்டது. அடுத்து நீங்க போக போற இடம் சிறைச்சாலை தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க வாண்டடா எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வடிவேலு மாதிரி நானும் ரவுடி தான் அப்படி எல்லாம் கத்த வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு தெரியும், தமிழக முதல்வர் அவர்களுக்கு தெரியும். கலைஞர் கருணாநிதி அவர்களாவது, எங்களுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களாவது கொஞ்சம் மனிதநேயம் அப்படிலாம் பார்ப்பாரு. சரி தப்பு பண்ணிட்டான் தொலைஞ்சு போறான் அப்படின்னு விட்டுருவாரு. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் பெற்றெடுத்த தளபதியார் அவர்கள் நியாயம் அவ்வளவுதான். தப்பு பண்ணானா அவன் வந்து தண்டனை அனுபவிச்சே ஆகணும், உப்பு தின்னானா அவன் தண்ணியை குடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர். சனாதனத்தையே எதிர்த்து வந்து சண்டமாரதம் செய்து கொண்டிருக்கிறார். மோடி லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றார். நீங்க எல்லாம் யாரா? நீங்க எல்லாம் யாரு? அதாவது பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத சம்படி பைசாவுக்கு தேராத பசங்களா நீங்க. தலைவர் பிரபாகரனை வந்து நீங்க வந்து முன்னிறுத்தி தமிழ் தேசியத்தை பேசி அதில் வந்த காசுல பொழப்பு நடத்துற இந்த கூட்டத்துக்கு முடிவு கட்ட போகிறது தளபதியார் அவர்கள் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது Sattaidhuraimurugan மாதிரி ஒரு எச்ச ஒரு பரதேசி நாயை நீங்க இந்த உலகத்தில் இனி பார்க்கவும் முடியாது. இதுக்கு முன்னாடியும் பிறந்திருக்க மாட்டாங்க. இந்த ஆரிய கூட்டத்தை விட ரொம்ப மோசமான ஒரு நபர் யாருன்னா இந்த தேவரடியார் மகன் Sattaidhuraimurugan. ரொம்ப கேவலமானவன் சார் அவன். அவன் வந்து கட்சி அரசியல் இதை பத்தி எல்லாம் அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் காட்டி கொடுப்பது, கூட்டி கொடுப்பது, ஆடியோ ரெக்கார்ட் பண்றது, வீடியோ எடுப்பது, அதை வச்சு பிளாக்மெயில் பண்றது, இது மட்டும்தான் அவனுக்கு தெரிஞ்ச வேலை. ஆனா இவன் பேசுறான், இனத்துக்காக மொழிக்காக போராடிய ரத்தம் சிந்திய இந்த திராவிட இனத்தை பார்த்து, தந்தை பெரியாரை பார்த்து, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பார்த்து இந்த Sattaidhuraimurugan பேசுறான். ஆனா சீமான் அதற்கு எதுவுமே வந்து பதில் சொல்ல முடியல. அவனை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியல. ஏறக்குறைய சீமான் வந்து ஒரு சிறை பறவை தான், ஒரு சிறை கைதி. Namthamilar கட்சி கயல்விழி அவர்கள்கிட்ட போயிடுச்சு. Sattaidhuraimurugan ஏதோ ஒரு பொருள், அதாவது பொருள் மீன்ஸ் வீடியோ ஆடியோ ஏதோ ஒன்று சம்திங் பெருசா ஒண்ணு இருக்கு அவன் கையில, அதை வச்சு சீமானை ஒட்டுமொத்தமாக கார்னர் பண்ணியாச்சு. ஆல்ரெடி அறுபத்தோரு வயசு ஆகி போச்சு அண்ணனுக்கு, உடம்பு சரியில்லை. ஆக அடுத்த தலைமுறைக்கான தலைவர் இவர் தான். இவரே மணப்பால் குடிக்கிறார். தம்பி, இந்த மணப்பால் குடிக்கிறது, மணல் கோட்டை கட்டுறது, இந்த வேலை எல்லாம் நடக்காது. தமிழர்கள் வந்து இடிச்ச வாயர்கள்லாம் கிடையாது. சீமானை நம்பி ஏமாந்த இந்த ஆமை குஞ்சுகள் உன்னெல்லாம் ஒருபோதும் தலைமையாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். ஏன்னா நீ யாருன்னு தெரியும், நீ ஓட்டுற வண்டி யாருன்னு தெரியும், ஆசிபுக்கு யார் மேல இருக்குன்னு தெரியும். ஆக Sattaidhuraimurugan தொடர்ச்சியாக திராவிடத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட தலைவர்களையும் நீ பேசிட்டே பாரு. அப்புறம் ஆசிபுக்கு எடுக்க வேண்டியது இருக்கும், வண்டி யாருன்னு சொல்ல வேண்டியது இருக்கும், இன்னும் பல விஷயங்கள் வெளியே வர வேண்டியது இருக்கும். நீ எல்லாம் ரோட்ல நடக்கவே முடியாது ராஜா. அந்த அளவுக்கு நீ அவ்வளவு பாவம் பண்ணி வச்சிருக்க, அவ்வளவு கொடுமையான சம்பவங்கள் செய்து வச்சிருக்க. இது எல்லாத்தையும் எடுத்து நாங்க வெளியில விட்டா நீ தாங்க மாட்ட. ஆக முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு ஓட்டையும் மூடிட்டு எங்கன்னா ஓரமா பழிச்சுப்போம், அவ்வளவுதான் நாங்க சொல்லுவோம். எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. அதாவது திராவிடத்தை அழிக்க வருகிற அந்த ஆரிய கும்பலோடு நாங்கள் எதிர்த்து சண்டையிட்டு இருக்கிறோம். நீ நடுவுல இந்த ஓடி ஓடியாரெல்லாம் வச்சுக்காத. அப்புறம் பஸ்ல கார்ல இந்த பூனை எலி அடிபட்டு சாகிற மாதிரி தான் நீ போக வேண்டியதா இருக்கும். Namthamilar கட்சியை வந்து குடும்பம் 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 சொல்லுவானுங்க, உண்மைதான். ஆனா அந்த குடும்பத்தில் இந்த தற்கொலை ஆமை குஞ்சுகள் வருவார்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா சத்தியமா வாய்ப்பே இல்லை. Namthamilar கட்சி என்பது அந்த குடும்பம்னு அவங்க சொல்றது. நாக்பூர் Namthamilar கட்சி ஸ்டோர் என்றது சாட்டை துரைமுருகன் துரைமுருகன், அந்த கரிகஞ்சி இரும்பாவனம் கார்த்திக், கூலிக்கு மாரடிக்கக்கூடிய இந்த Kaliyammal, இந்த ஹிமாயூன், இந்த ஸ்லீப்பர் செல் வேலை பார்க்கிற அண்ணாமலை. ஆமா, உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், ஏன் ஏன் இந்த குடும்ப போட்டோல வந்து அண்ணாமலையோட போட்டோ சேர்த்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏறக்குறைய அண்ணாமலையும் சீமானும் சாட்டை துரைமுருகனும் எல்லாம் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான். இவன் எல்லாருமே ஒரே கேட்டகரியில வருவானுங்க. அதனால தான் ஒரே குடும்ப போட்டோவை போட்டு இவனுங்களை நான் தம்ப்நெயில வச்சது. ஆக Namthamilar கட்சியில் கிளர்ச்சி, அது வந்து எழுச்சி உண்டாயிடுச்சு. மிக விரைவில் Namthamilar கட்சிக்கு தம்பிகள் முடிவு கட்டுவார்கள் அப்படி என்பதை இந்த காணொலி மூலம் உங்களுக்கு கூறிக்கொண்டு மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.